வணக்கம், Vasudevan, Cool King Eco Recycling Solutions, Tiruppur. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நமது நிறுவனம் இயற்கையை பாதுகாக்கும் விதமாக மறுசுழற்சி ப்ராஜெக்ட் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்து உடைத்து கொடுக்கும் தொழில், அதாவது பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில். அந்த தொழிலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு தேவையான இயந்திரங்கள் நமது நிறுவனம் விற்பனை செய்கிறது. நம்மகிட்ட இயந்திரத்தை வாங்கி உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக் எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து உடைத்து கொடுத்தால் கிலோவிற்கு 8 முதல் 12 ரூபாய் வரை உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த இயந்திரங்கள் ஒரு HP 1,47,500, 2 HP 1,58,300, 3 HP 1,71,100, 5 HP 2,18,000, 10 HP 2,98,000, 15 HP 4,13,000, 20 HP 4,48,000, 25 HP 5,13,000. நீங்கள் இயந்திரங்களை வாங்கி இந்த தொழிலை செய்யும் போது என்ன ஹார்ஸ் பவர், எத்தனை HP use பண்ணுறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு வரும். அப்போ ஒரு நாளைக்கு எந்த அளவிற்கு நீங்கள் உடைக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு லாபம் இருக்கும். அப்போ உங்கள் பகுதியில் உங்களுக்கு தேவையான அளவு பிளாஸ்டிக் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நமது coolking eco recycling நிறுவனத்தை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்சேல் டீலரை நம்ம கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுவோம். அன்றைய சந்தை மதிப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ நம்மகிட்ட இயந்திரத்தை வாங்கி நீங்கள் தொழில் செய்வதன் மூலம் நீங்கள் வந்து ஒரு 8 to 12 ரூபா லாபம் கிடைக்கும். நீங்கள் உடைத்த அந்த துகள்களை உங்கள் பகுதியில் நீங்கள் விற்பனை செய்து கொள்றதாலும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனத்திற்கு நீங்கள் பைபேக் கொடுத்துடலாம். அப்போ நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் எவ்வளவு இருந்தாலும் எடுத்துக்குவோம். மினிமம் குவான்டிட்டி 1 டன் நீங்கள் கொடுக்கணும். அது போலவே அப்படிங்கிறது இப்போ பிளாஸ்டிக் நாங்கள் உடைச்சி தான் கொடுக்கணுமா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் எந்த விதமான பிளாஸ்டிக் இருந்தாலும் கலெக்ட் பண்ணி நமது நிறுவனத்திற்கு அப்படியே கூட அனுப்பலாம். அது பாட்டிலோ இல்லை வந்து இப்போ சின்டெக்ஸ் டேங்க்கு இல்லை வந்து பொறுத்த வரைக்கும் PVC pipe, UPVC scrap, எல்லா விதமான பிளாஸ்டிக் ஸ்கிராப்புகளையும் நமது coolking eco recycling நிறுவனம் வாங்கும். அதனால் நீங்கள் இயந்திரத்தை வாங்கி பிளாஸ்டிக்கை தூளாக உடைச்சி கொடுத்தாலும் நமது நிறுவனம் வாங்கிக்கும். பிளாஸ்டிக்கை நேரடியாக அப்படியே கொடுத்தாலும் நமது நிறுவனம் வாங்கி கொள்ளும். அப்போது மறுசுழற்சி தொழிலில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புதிய பரிமாணத்தை தீபாவளிக்கு அப்புறம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்ம சப்ளை பண்ணுறோம். துகள்கள் கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். அது போலவே நீங்கள் பிளாஸ்டிக் ரா மெட்டீரியல் கொடுத்தாலும் நமது நிறுவனம் வாங்கிக்கும். இயந்திரத்தை நீங்கள் அரசு மானியத்துடன் கூடிய வங்கி கடனில் நீங்கள் வாங்கலாம். அப்போ வங்கி கடனில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வங்கி கடன் வேண்டுமென்றால் அந்த நிறுவனத்தோடு நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் அரசாங்க மானியத்துடன் கூடிய வங்கி கடனை உங்களுக்கு வாங்கி கொடுத்து அந்த ஃபேக்டரியை செட் பண்ணி கொடுப்பாங்க.
இயந்திரங்களை நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் 8 நாளில் உங்களுக்கு வரும். என்ன காரணம் அப்படின்னா, மாமா ஃபேக்ட்ரி வந்து போயிருக்கும் மும்பை. மும்பையிலேருந்து நமக்கு டெலிவரி வர்றதுக்கு 7 டு 8 நாள் ஆகும். முழு பணத்தை செலுத்தியவர்களுக்கு 8 நாளில் அப்படிங்கிறது இயந்திரங்கள் கிடைக்கும். பேங்க் லோனில் எடுக்கிறவங்க பேங்க் லோன் சேங்ஷன் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் அந்த இயந்திரங்களை நீங்கள் வாங்க முடியும். அப்போது எதிர்காலத்தில் இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழில் மிகப்பெரிய ஒரு தொழிலாக வரும். ஏன்னா பிளாஸ்டிக் பயன்பாட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்றால் பிளாஸ்டிக்கை முறையாக கையாள வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் இந்த மறுசுழற்சி தொழிலுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. அதனால் எதிர்வரும் காலத்தில் மறுசுழற்சி தொழில் என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு தொழிலாக இருக்கும். இந்த தொழிலில் இன்று நீங்கள் முதலீடு செய்து இணைந்து கொண்டால் எதிர்காலத்தில் போட்டி இல்லாத ஒரு தொழிலை நீங்கள் உங்களால் செய்ய முடியும். அதனால் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து உங்களுக்கு வழிநடத்தும் coolking eco recycling நிறுவனத்தோடு இணைந்து மறுசுழற்சி தொழில் சம்பந்தமாக நீங்கள் நேரடியாக வந்து சந்தித்து இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். இது மட்டுமல்ல, நிறைய மறுசுழற்சி தொழில்கள் இருக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் நேரடியாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த தொழிலில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.